நிறையா இருக்கும். அப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சட்டம் அறிவோம் நிகழ்ச்சி சோனா எஃப்எம்ல தொடர்ந்து சனிக்கிழமைகளில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோனா எஃப்எம் சார்பாக பேசுவதற்காக பத்மா மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சார் ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாரு. நாங்கள் சோனா எஃப்எம் சார்பாக வந்திருக்கோம். சார் கூட ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாகவே சட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு எப்பயுமே கேள்வி எழுந்துட்டே தான் இருக்குது. அதனால் மக்கள் அறியக்கூடிய பொதுவான சட்டங்கள் பற்றி நம்ம வார வாரம் சனிக்கிழமை வந்து நம்ம சோனா எஃப்எம்ல ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கோம். 107.8. இது மட்டும் இல்லாமல் சட்டம் சார்ந்து இல்லாமல் இப்போ மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு உண்டான விஷயங்களை சொல்கிறதுக்கு ஒரு அடித்தளமாக வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிட்டு இருக்கோம். சார் வந்து எப்போ கால் பண்ணாலும் ரொம்ப பிஸியாகவே தான் இருப்பார். ஆனாலும் அந்த பிஸியெல்லாம் தாண்டி மேடம் நான் இந்த டைமுக்கு வந்துடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு 2-3 வாரத்துக்கு ஒட்டுக்கா. என்னன்னா சாதாரணமாக தான் இருக்கும் அவர் பேசுறது. மக்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவரோட சட்டம் அறியும் ப்ரோக்ராம் வந்து இருக்கும். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வாரத்தில் 7 நாள் இருக்குது, 6 நாள் நம்ம ஒர்க் பண்ணிட்டு ஓடிட்டு ஓடியாந்துட்டே இருக்கோம். ஆனாலுமே இன்னைக்கு நான் சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எவ்வளோ பேர் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னா எவ்வளோ பேர் அதில் கலந்துக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நாங்களும் வந்து உங்கள் கூட சேர்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சிறப்பாக மக்களுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். முடிஞ்சால் ஆப் இருக்குது, நீங்கள் எல்லாரும் சோனா எஃப்எம் கேட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லலாம். அந்த ஸ்டாண்டியில் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது. நான் இதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன், எனக்கு எஃப்எம்ல வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து சொல்லலாம். எல்லாத்துக்கான இடமா நம்ம சோனா எஃப்எம் கம்யூனிட்டி ரேடியோ இருக்குது. நன்றி.